வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். எல்லா பேரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நாங்களும் நல்லா இருக்கிறோம். ஏன் 2 மாதமாக வீடியோ பதிவு வரலேன்னு எல்லாரும் ஆவலாக இருந்திருப்பீங்க. எங்கள் வீட்டுக்காரவுங்க வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணனால பானு சிஸ்டர் ஒரு வீடியோ மருத்துவமனையில் இருக்கும்போது பதிவு பண்ணியிருப்பாங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரவு உங்கள் வேண்டுதலாலையும் கடவுளுடைய அனுகிரகம் இருக்கிறதுனாலையும் எங்கள் வீட்டுக்காரவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. பாருங்கள், அவங்களே பேசுவாங்க இப்போ.
இப்போ நல்லா இருக்கேன். எனக்கு உடம்புக்கு எதுவும் இல்லை, நல்லா சேவையாகிட்டு. இன்றைக்கி மீன் வச்சு குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். என்ன மீன்னா கொடுவா மீன். இது கொடுவா குழம்புக்கும் நல்லாயிருக்கும், பொரிக்கவும் நல்லாயிருக்கும்.
அப்படியே எங்கள் வீட்டுக்காரவங்களை ஆஸ்பத்திரிலேருந்து கூப்பிட்டு வந்ததுலேருந்து பானு சிஸ்டரும் நானும் எங்கள் வீட்டுக்காரவங்களை கொஞ்சம் காய்கறி வகை சாப்பாடுகள்லாம் கொஞ்சம் நார்மலாக கொடுக்க சொன்னாங்க. அதனால பக்குவம் பார்த்துட்டு இருந்தாப்புலே பானு சிஸ்டருக்கு முடியலை, எனக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு 2 மாதமாக. இப்போ உங்கள் வேண்டுதல்னால நீங்கள் எல்லா பேருமே கடவுள்கிட்ட வேண்டியிருப்பீங்க, செவம் படிச்சிருப்பீங்க. ஒரு அக்கா கூட என்னைய பார்த்தாங்க, அவங்க பேரை கூட கேட்க மறந்துட்டேன். அவங்க சொன்னாங்க, நான் கண்டிப்பாக ஏசப்பாட்ட வேண்டிக்கிறேன் உங்களுக்காண்டியும் உங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு பானு சிஸ்டருக்காண்டியும் நான் வேண்டிக்கிறேன், நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே ஏசப்பா புண்ணியத்தில் நாங்கள் நல்லா இருக்கோம். அதே மாதிரி கடவுள் புண்ணியத்துலேயும் நாங்கள் நல்லா இருக்கிறோம். உங்கள் புண்ணியத்தில் ரொம்ப ரொம்ப நீங்கள் எல்லாருமே மதினியை மிஸ் பண்ணியிருப்பீங்க. எங்கள் வீட்டுக்காரவங்களை வேற காட்ட சொன்னீங்க, பார்த்துருப்பீங்க. பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா இருக்காங்க. எங்களுக்கும் உடல்நிலை சரியில்லாதனால தான் வீடியோ பதிவு பண்ண முடியல. நம்ம தொடர்ந்து வீடியோ பதிவு பண்ணுறோம். கண்டிப்பாக எல்லாரும் விரும்பி பாருங்கள். உங்கள் மதினி கண்டிப்பாக டெய்லி நான் பண்ணுவேன். இப்போ வந்து நாங்கள் கொடுவா மீன் கிடச்சிருக்கு எங்களுக்கு. கொடுவா மீன் இன்றைக்கி சமைச்சு நாங்கள் முத முறையாக இன்றைக்கி சாப்பிட போகிறோங்க. சாப்பிட்டு 2 மாதம் ஆயிட்டு மீன். இன்றைக்கி தான் ஒரு ருசியான டேஸ்ட்டான மீன் மாட்டியிருக்கு எங்களுக்கு. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரவங்க தான் வெட்ட போகிறாங்க. வெட்டி தந்தவொடனே நாங்கள் சமைச்சு குடும்பத்தோடு இருந்து சந்தோஷமாக சாப்பிடுவோம். நீங்களும் கண்டிப்பாக சாப்பிடுங்க சமைச்சு. இப்போ நம்ம மீனை வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோங்க சமைக்கிறதுக்கு. நம்ம தொடர்ந்து பானு சிஸ்டரும் பேசுவாங்க, நானும் தொடர்ந்து வருவேன். மறக்காமல் கண்டிப்பாக மதினியை பாருங்கள். எல்லாரும் இன்னைக்கு சமைச்சு இன்னைக்கு சாப்பிட போகிறோம் குடும்பத்தோட. ரொம்ப ரொம்ப உங்களை மிஸ் பண்ணேங்க. உங்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் நன்றியை சொல்லணும். ஏன்டா எல்லாரும் கமெண்டில் கேட்டிருக்கீங்க, எங்களை மறக்காமல் சொல்லியிருக்கீங்க. இன்னும் மதினி வீடியோ வரல வரலன்னு எல்லாரும் தவிச்சிருக்கீங்க. என்னை மனசார வேண்டிக்கிறேன். உங்களால் தான் நான் நல்லா குணமாகிட்டேன். கண்டிப்பாக தொடர்ந்து நான் வீடியோ பதிவு பண்ணுவேங்க. கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் சாமிக்கிட்ட வேண்டுனதுனால எங்கள் வீட்டுக்காரவங்களும் நான் பானு சிஸ்டர் எல்லாருமே குணமாகிட்டோம். நம்ம தொடர்ந்து நாங்கள் எல்லாருமே சந்தோஷமாக நம்ம சமைச்சிக்கிட்டே நம்ம சமையல் வீடியோக்குள்ளே வந்துடுவோங்க. கண்டிப்பாக எல்லா ரொம்ப ரொம்ப நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. தொடர்ந்து எங்கள் வீடியோவை மறக்காமல் பாருங்கள். இப்போ வாங்க மீனை வெட்டி எடுத்துக்கிடுவோம்.
செவ்வளோ தண்ணி.
பாருங்க, எங்கள் வீட்டுக்காரவங்க கொடுவா மீனை இப்போ செவுல ஃபுல்லாக சுரண்டிட்டு துண்டு துண்டு அல்வா பீஸ் மாதிரி நறுக்க போகிறாங்க. இன்னைக்கு நம்ம டெய்லி எங்கள் வீட்டுக்காரவங்க நம்ம வீடியோவில் ஃபுல்லாக எனக்கு மீன் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன விலையெல்லாம் பார்த்து தருவாங்க. ஏன்டா அவங்க வேலை பார்த்த கைக்கு வந்து டாக்டர் சொல்லியிருக்காங்க வேலை அதிகமாக பார்க்கக்கூடாதுன்னு, சின்ன சின்ன வேலைகளை நான் பார்த்து தருவேன்னு எங்கள் வீட்டுக்காரவங்க நானே மீனை வெட்டிடுறேன்னு சொல்லி வெட்டி தராங்க. நம்ம சமைச்சு மட்டும் ஏன்டா வெயிட்டு வந்து அதிகமான வெயிட்டு மட்டும் தூக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற வேலையில் சின்ன சின்ன வேலையில் எங்கள் வீட்டுக்காரவங்க எல்லாத்தையுமே பார்த்து தர்றேன்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் கவலையெல்லாம் பட மாட்டேன். ஆனால் நான் எங்கள் வீட்டுக்காரவங்க வெட்டி தரேன். இன்றைக்கி நல்லா சமைச்சு இன்றைக்கி தாங்க நாங்கள் மீன் குழம்பே குடும்பத்தோடு இருந்து சந்தோஷமாக சாப்பிட போகிறோம்.
பச்சை பச்சை.
இந்த மீன் தலைப்பகுதியில் இந்த செண்டு பக்கம் இருக்குது பாருங்க. இது தண்ணியில் ஓடையில் இந்த மீனை நம்ம பிடிச்சோம்னா இந்த இருக்குது பாருங்க, பிளேடு மாதிரி இருக்கும். இதை வச்சு அப்படியே வெட்டி விட்டுட்டு ஓடிருங்க தண்ணியில். நம்ம தண்ணியில் ஓடிட்டு இருக்கும்போது வால் பகுதியை பிடிச்சாலும் சரி, மின் பக்கத்தை பிடிச்சாலும் சரி, இப்படின்னு சுண்டி விட்டு போகையில் இதை வச்சு வெட்டிருங்க. ஏற்கனவே நான் தட்டுக்கில உப்பு கல் போட்டிருக்கேன். இப்போ உரசி நல்லா எடுத்து கழுவிக்கிருவோங்க. நம்ம கடைக்கார உரத்துலேயே மீனை வெட்டி நல்லா உப்பு கல்லை போட்டு மீனை நல்லா உரசி எடுத்தாதாங்க அதில் உள்ள வெடுக்கு தன்மை போகும். நல்லா கடை தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு போய் நம்ம நல்ல தண்ணியில் அலசிட்டு நம்ம குழம்ப கூட்டி வைப்போங்க அடுப்பில்.
நல்லா உப்பு கல் போட்டு உரசி கடை தண்ணியிலே அலசி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம வீட்டில் போய் நல்ல தண்ணியை ஊற்றி அலசி எடுத்துக்கிட்டு நம்ம குழம்ப விறகடுப்பில் வச்சு தான் சமைக்கிறேன். இன்றைக்கி நல்லா மீன் குழம்பு மணக்க மணக்க சமைச்சு குடும்பத்தோடு இருந்து ஃபேமிலியாக சாப்பிட போகிறோம். நீங்களும் இதேமாரி மீன் கிடச்சிச்சுன்னா நல்லா வாங்கி வித விதமாக சமைச்சு சாப்பிடுங்க. மீனையெல்லாம் நம்ம சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ குழம்ப கூட்டுறதுக்கு நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். நம்ம இப்போ சட்டியில் இருத்து எடுத்துக்கிடுவோம் புளியை. இப்போ தேங்காய் சேர்த்துக்கிடுவோம். தேங்காவை வந்து நம்ம அரைச்சி எடுக்கும்போது அதில் பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. குழம்பு மசாலா பொடி, இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கிடுவோம். குழம்புக்கு இப்போ தண்ணி சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்துக்கிடுவோம். நம்ம வெட்டின மீனை வந்து கொதிச்சதுக்கப்புறம், குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் தான் போடுவோம். இப்போ நாங்கள் குழம்பு கூட்டையிலே நாங்கள் மீனை அதுக்குள்ளே சேர்க்க போகிறோம். இப்போ அடுப்பில் தூக்கி வச்சுருவோங்க. இப்போ குழம்பு கொதிச்சு நல்லா வாசமாக வருது. இப்போ திறந்து பார்ப்போம் குழம்பு கொதிச்சுட்டாண்டு. பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சுட்டு.
நல்லா குழம்பு கொதித்து நல்லா வத்தி வரையும் நம்ம தாளித்து இறக்கி சாப்பிட்ருவோங்க. குழம்புலாம் நல்லா கொதிச்சு மீன் குழம்பு வாசம் வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கி தாளிச்சுக்கிருவோங்க. மீன் குழம்புக்கு வந்து வெந்தயம் சேர்த்தோம்னா நல்லா வாசமாக இருக்கும். வெந்தயம் நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்கு வெங்காயம், மீன் குழம்பு ரெடியாகிருச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். இப்போ நாங்கள் மீன் குழம்பு வச்சாச்சு. இப்போ லைட்டாக குழம்ப ஊற்றி 2 பீஸ் மீன் வச்சு கொடுப்போம். தை துண்டு மீனாகவே வச்சு கொடுக்க. உடைக்காமல் எடுத்து கொடுக்கணும்.
ஒன்று வை, ஒன்று வை.
ஊற்றி 2 மாதம் கழித்து நல்லா மீன் குழம்பு இன்னைக்கு தான் செமையாக சமைச்சு சாப்பிட்றோம். அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குதுங்க. ஆனால் சுட சுட இருக்குது. நல்ல ஒரு மீன், கொடுவா மீன், முரட்டு கொடுவா மீன் கிடச்சிச்சு. இன்னைக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. சுட சுட இருக்குதுங்க. இன்னைக்கு சுட சுட நல்ல ஒரு சாப்பாடு, மீன் குழம்பு சாப்பாடு, அருமையான சாப்பாடு.
2 மாதத்துக்கு பிறகு இன்னைக்கு தான் நல்லா மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. குழம்பும் நல்லா ருசியாக இருக்குது. எப்பயும் போல மருமக வச்சுருக்கு. ரொம்ப ருசியாக இருக்குமா பாருங்க மீனுங்கெல்லாம்.
ஆனால் சுட சுட இருக்குது.
நாளைக்கு அப்புறம் இப்போ தான் கொடுவா மீன் குழம்பு சாப்பிட்றோம். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா வெந்துட்டு மீன்லாம் பாருங்க. பொரிக்கவும் நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும் கொடுவா மீன். இதே மாதிரி உங்கள் வீட்லையும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். குடும்பத்தோடு இருந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள், சந்தோஷமாக இருக்கும்.
இன்னைக்கு நல்லா டேஸ்டான ருசியான நல்லா மீன் குழம்பு, கொடுவா மீன் கிடச்சிருக்குது எங்களுக்கு. அதை தான் இன்றைக்கி சமைச்சு சாப்பிட்றோம். ஆனால் சாப்பிடையிலே அவ்வளோ சூடோட குழம்பு அந்த சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு நாக்கில் எச்சி ஊறுது, பேச்சு கூட வரமாட்டேக்குது. ரொம்ப நாள் கழித்து மீன் பார்க்குறதுல எங்களுக்கு அந்த ருசியில் சாப்பிட தான் தோணுது.
ரொம்ப நாளாக கேட்டிருந்தீங்க வீடியோவில் ஏன் வீடியோ வரமாட்டேங்க வரமாட்டேங்குன்னு கேட்டிருந்தீங்க. எல்லாரும் கேட்ட எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களுக்கு முடியலை உடம்புக்கு உண்மையிலேயே 3 பேர்த்துக்குமே சரி. அண்ணனை கூட்டு வந்ததுக்கு பின்னாடி எனக்குமே ரொம்பயுமே இக்கட்டான சூழ்நிலை. டெய்லியும் ஆஸ்பத்திரி போவேன் வாங்கன்னு எப்படி தான் இருந்துக்கிட்டே இருந்தேன். முடியாமலே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு மாதமாகவே நான் முடியாமல் கிடந்தேன். மறுபடியும் மதினிக்கு முடியாமல் ஆகிட்டாங்க. அவங்களையும் வச்சு மறுபடியும் பார்த்துக்கிட்டு அப்படியே இருந்தோம். அதனால தான் வீடியோ எங்களால் போடவே முடியலை. கமெண்டுக்கு கூட எனக்கு பதில் அனுப்ப முடியாமல் ஒரே ஒரு நாள் மட்டும் வீடியோ வரும் அப்படின்னு மட்டும் சொல்லியிருந்தேன். எதுவும் நினச்சிக்கிறாதீங்க எல்லா இனிமேல் வந்து நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். எல்லா பேருக்கும் உண்மையிலே எல்லா பேர்த்துக்குமே மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். எங்களை விசாரித்ததுக்காண்டியும் எங்கள் மேலே அன்பு இருந்ததுனாலையும் அக்கறையோடு நீங்கள் விசாரித்ததுக்காண்டி ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இனிமே வந்து எது நான் கமெண்டில் பதில் சொல்லலைன்னு சொல்லி எது நினச்சிக்கிறாதீங்க, மன்னிச்சுக்கோங்க. இனிமேல் எல்லாமே கரெக்டாக வரும். வீடியோவை ரெகுலராக பாருங்கள். நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள்.
நல்ல அருமையான ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம் குடும்பத்தோடு இருந்து. நீங்களும் சாப்பிடணும்னு ஆசை இருந்தால் கண்டிப்பாக வாங்க. நான் மதினி சமைச்சு தாரேன். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் மீண்டும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.